அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது திருவொற்றியூர் மணலி எக்ஸ்பிரஸ் ஹைவேயில் நாம் இருக்கின்றோம். கலைஞர் நகர் சந்திப்பில் நாம் இருக்கின்றோம். இந்த ஹைவேயிலிருந்து சரியாக இரநூறு மீட்டர் தொலைவில் தனி வீடு விற்பனை. வாக்கபிள் டிஸ்டன்ஸில், இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் first and second floor building விற்பனை. வாங்க பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மணலி எக்ஸ்பிரஸ் ஹைவேலிருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டர் தொலைவில் வாடிக்கையாளர்களே, ஹைவேயிலிருந்து ஹைவே எக்ஸ்பிரஸ் ஹைவேயிலிருந்து இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த தனி வீடு விற்பனை. இந்த எல்லோ கலர் தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகள் கலைஞர் நகர், ஏரியா நேம் கலைஞர் நகர். அருகில் உள்ள வீடுகள்.
ஆ எதுக்கு ஃபோட்டோ காமிக்கிறீங்க?
இந்த தனி வீடு ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆஃபீஸ் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, second ஃப்ளோரிலும் two bedroom hall kitchen. Two years building, two years building மட்டுமே. விலை எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். விலை எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய். மிக மெயின் ரோட்டிலிருந்து இரநூறு மீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர், முப்பது அடி ரோடு. இந்த ரோடு வந்து முப்பது அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங். அருமையான இடம். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெட் ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, like பண்ணுங்க.